வரலாற்று சிறப்பும் புகழ்மிக்க திருநெல்வேலி மாநகரத்தில் காவல் ஆணையராக என்று பொறுப்பெடுத்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் வணக்கமும் செலுத்தும் நிலையில் இருக்கிறேன் தற்போது உள்ள திருநெல்வேலி சூழ்நிலையில் என் மாநகர மக்கள் பெய்த பெருமழையில் மிகவும் அவதிக்குள்ளாயிருக்கிறார்கள் அந்த பெருந்துயர் துடைக்கும் அரசின் பணியில் காவல்துறை மிக ஒத்துழைப்போடு நடந்து கொள்ளும் அதுபோலவே திருநெல்வேலி மாநகரத்தில் சமய சாதி எந்த பிணக்குகளும் ஏற்படாத வண்ணம் அதன் மூ அதன் மூலம் மூடகளும் ஏற்படாத வண்ணம் சட்டம் ஒழுங்கை மிக கட்டுக்கோப்பாக நடத்தும் பணியில் ஏற்கனவே இம்மாநகர காவல்துறை மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது என்னுடைய முதல் பணியாக பணியை இன்னும் உத்வேகப்படுத்தி இம்மாநகரை சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு மாநகராகவும் குற்ற செயல்கள் இல்லாத ஒரு மாநகராகவும் உருவாக்கும் நிலையை தொடர்ந்து மீன் மாநகர காவல் துறை செய்ய உத்வேகமாக நான் இருப்பேன் காவல் அலுவலர்களும் காவலர்களும் பொதுமக்களும் மாநகர காவல்துறைக்கு பெரும் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன் சார் நீ பார்த்துட்டு எப்படி எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அதை அப்படின்னு பார்க்கலாம் மாநகர எல்லைக்கு இந்த கார்பரேஷன் லிமிட் அளவுக்கு என்னால எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் அது சம்பந்தமான முன்னெடுப்புகள் கட்டாயமாக எடுக்கப்படும் அது அதாவது பள்ளி கல்லூரிகளை இணைத்து அவர்களுக்கு வந்து இந்த சமய சாதி வழக்குகள் வராத வகையில் அவர்கள் எப்படி வந்து வந்து ஒத்துழைப்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கான அவேர்னஸ் வகுப்புகளை கட்டாயம் தகவல் கிடைக்கும் பட்சத்தில் உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அது சுருத்தும் விழிப்புணர்வு வாய்ப்புகள் பள்ளிகளையும் தள்ளுபடியும் நடத்தும்

அவங்க இதுல திண்டுக்கல்ல வந்து லைப்ரரி எல்லாம் செட் பண்ணி ஃபார் காமன் பப்ளிக் சோ தி சிட்டி இஸ் யூ அஸ் ஹியர் கம்யூனல் கமிஷனர் நீங்க அத பத்தி என்ன சொல்ல உங்க எக்ஸ்பெக்டேஷன்